ஹங்கேரி நாட்டின் புகழ்பெற்ற புலவர் சாண்டர் பட்டாபி. புலவர்னாலே சொன்னாலே உங்களுக்கு வறுமை தானே கூடவே இருக்கும் இல்லையா? அது அந்த காலத்தில். இந்த காலத்தில் புலவர்கள்லாம் காரு, பங்களா, சொத்து இத்தியாதின்னு வசதியாக இருக்காங்க. அதை நினச்சிக்க கூடாது. அந்த காலம். இந்த புலவருக்கு ஊர்லேருந்து அடுத்த ஊருக்கு போகணுன்னா குறுக்க ஒரு ஆறு. அந்த ஆற்றுல பரிசல் ஓட்டிகள் இருப்பாங்க. அந்த பரிசலில் ஏறி தான் அவர் அந்த அந்த கரைக்கு போக முடியும். அப்போது ஒரு நாள் அந்த கரையில் போய் உள்ள இருக்க ஊருக்கு ஒரு சில வேலைகளை பார்க்கணுன்னு இருந்தார். க கிளம்பிட்டார். நல்ல வெளுத்து துவைச்ச வேட்டியை போட்டு, அங்கவஸ்திரம்லாம் போட்டு, என்ன கையில் ஒரு குடையை வச்சுக்கிட்டு கிளம்புறாரு. கிளம்பி பரிசல்கிட்ட போகிறாரு. பரிசல் கார்கிட்ட மெதுவாக, அங்கே பரிசலுக்கு வேறு யார் ஆள் ஏறுறதுக்கு இல்லை, இவர் மட்டும்தான். மெதுவாக பரிசல்கார்ட்ட சொல்கிறாரு. ஏறி உட்காந்த பிறகு, ஐயா பரிசல்காரரே, இப்போ உங்கள்கிட்ட இந்த பரிசல் போகிறதுக்கு உள்ள கட்டணம் கொடுக்குறதுக்கு என்கிட்ட பணம் கிடையாது. ஆனால் நாம் அங்கே போய் சேர்ந்து கரை இறங்கின உடனே நான் உமக்கு வந்து சீக்கிரம் பணக்காரர் ஆகிறதுக்கு ஒரு யோசனை சொல்லுவேன் அப்படின்ட்டார். இப்போ உடனே பரிசல்காரருக்கு சீக்கிரம் பணக்காரராக யாருக்கு தான் ஆசை இருக்காது. பரிசல்காரர் சரின்னு சொல்லிட்டு பரிசலை ஓட்டிகிட்டு போய் அக்கறையில் கொண்டு விடுறாரு. அவர் பரிசலை விட்டு இறங்கின உடனே இவர் கேட்குறாரு, ஐயா அந்த சீக்கிரம் பணக்காரருக்கான அந்த யோசனையை கொஞ்சம் சொல்லுங்களேன் சீக்கிரம் அப்படின்றார். அப்போ இந்த புலவர் ஒரு நக்கலாக ஒரு சிரிப்பு சிரிச்சுக்கிட்டு, வேறு ஒன்றும் இல்லை, இனிமேல் இது மாதிரி ஓசில் யாருக்கும் பரிசல் ஓட்டாத, நீ சீக்கிரம் பணக்காரன் ஆகிடுவ அப்படின்னு சொல்லிட்டார். இப்போ பாருங்கள், பாமர ஜனங்களை ஏமாத்துறதுல புலவர்கள் கூட விதிவிலக்கு இல்லை போல், அப்படி தானே?